ஆ, மிளகு இறைச்சியெல்லாம் இந்த மாதிரி சாப்பிடுவேன். புறமையாக இருக்கு. யார் இந்த உருளைக்கிழங்கு போட்டால் அவிஞ்சிருக்க மாட்டுது.
சாப்பிடுவோம் என்ன? ம் இறைச்சி தூள் போடாட்டி அப்புறம் இறைச்சி காய்ச்சல் வேஸ்ட் என்ன?
வாசம்.
இல்லை, பெரிய பெரிய சைஸாக இருக்கு. நம்ம சட்டி வந்துட்டு கொளுத்தியாச்சு, சி அடுப்பு மூட்டியாச்சு.
சட்டி கொளுத்தையில அடுப்பு மூடி.
அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் எங்களோட வீட்டுக்கு பின்னால் தான் நிற்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னு சொன்னால், நான் வீடியோ போட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு நிறைய நாள் ஆகிட்டு அப்போ ஒரே டென்ஷன் வந்துட்டு எப்படியாச்சும் ஏதாவது ஒரு வீடியோ போடணும்ட்டு ஒரு டென்ஷன். என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்துட்டு வேலையை போய் கொண்டிருக்கிறேன். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சண்டே அந்த டைமில் நான் வந்துட்டு வீடியோ எடுக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்குது. ஸோ அதனால் வந்துட்டு சண்டே மினாக்கட்டு ஒரு 2-3 காணொலிகள் எடுத்து தனித்தனியாக அப்லோட் பண்ணுற ஷெட்யூல் பண்ணி அப்லோட் பண்ணுற ஒரு வளமையை நான் உருவாக்கி கொண்டு வரேன். ஸோ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இதுமாரி காரணம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இன்றைக்கு வீட்டை ஒரு ஸ்பெஷலான நாள். என்ன பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி இறைச்சி கறி காய்ச்ச போகிறோம். ஸோ அதுதான் நான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இறைச்சி கறி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் வந்துட்டு நாங்கள் வளமையாக செய்கிறோம். நாங்கள் வளமையாக இறைச்சி கறி வாங்குறது இல்லை, இருந்துட்டு எப்பயாச்சும் ஒரு நாள் வாங்குறோம் நாங்கள் ஞாயிற்றுக்கிழமையில். ஸோ அதை தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்ன சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் வந்துட்டு உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க நாங்கள் எப்படி இறைச்சி கறி சமைச்சு எப்படி சாப்பிட்றதுன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். ஓகே, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிச்சனுக்கு வந்து நிற்கிறோம். ஸோ தேவையான பொருட்கள் எல்லாம் வந்து இப்போ எடுத்து வச்சுக்கிறோம். என்னென்ன மாதிரி என்று பாருங்க கிடக்குது. ஸோ இப்போ வந்துட்டு அம்மா சொல்ல போகிறா என்னென்ன தேவையான பொருட்கள் உண்டு. வாங்கம்மா,
நான் என்ன கூப்பிட்றேன் வர வேணாம.
உங்களை தான் கூப்பிட்றாரு. ஏன்டா எனக்கு தெரியாது உண்டு.
இன்றைக்கு இப்போ நான் சொல்லித்தெல்லாம் பழ வேணும் தெரியும். சும்மா நடுவே நாங்கள் சமைக்க இல்லாத.
ஓகே, வளமையாக நாங்கள் வெளியில் செய்யணும். இன்றைக்கு வந்துட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு செய்கிறோம். என்னென்னு சொன்னால் வெளியில் வெயிலாக கிடக்கு நம்ம.
ஓ, கருத்து போடுவோம்.
ஓகே, சரி, தேவையான பொருட்களை அம்மா வந்து இப்போ வழங்கப்படுத்துவா.
இறைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம்.
ரைட், பாருங்க இறைச்சி எடுத்து வச்சுக்கிறோம்.
உப்பு தூள் பிரட்டி வச்சுக்கிறோம்.
உப்புத்தூள் பிரட்டி இறைச்சி எடுத்து வச்சுக்கிறோம். பாருங்க அப்படி அழகாக இருக்குன்னு சொல்லி. ஓகே, அடுத்தது
பால் புழிஞ்சு எடுத்து வச்சிருக்கிறோம்.
ஓகே, பால் புளிஞ்சு எடுத்து வச்சுக்கிறோம்.
தேசிக்காய் தூள்,
தேசிக்காய் தூள்,
இது வெங்காயம், உள்ளி,
வெங்காயம், புள்ளி, கருவேப்பிலை,
கருவேப்பிலை, இது தேங்காய் எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், உப்பு, வேறு என்ன,
தேங்காய் எண்ணெய், கடுகு, பெருஞ்சீரகம், உப்பு, கரண்டி.
கரண்டி, சட்டி, கேஸ்.
ரைட், ஓகே, இப்போ நாங்கள் எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு நாங்கள் பார்க்கலாம். இப்போ நாங்கள் வந்துட்டு எப்படி இறைச்சி கறி செய்கிறோன்னு சொல்லி பார்க்க போகிறோம். அம்மா இப்போ வந்துட்டு மங்கள விளக்கேட்டி வந்து தொடங்க போகிறோம் அவ்வளோவே.
கேஸ் இல்லாதாக்கள் என்ன காசு இல்லாதாக்கள்.
ஆ சரி சரி, கொழுதுங்க கொழுதுங்க.
முனியமாக்கு செட் அடிக்கோ.
ம் தெரியுது.
போட்டாச்சு போட்டாச்சு. எரி எரியுது.
சரி ஓகே, சட்டி வந்துட்டு கொளுத்தியாச்சு.
சட்டி கொளுத்தையில அடுப்பு மூடி.
சி அடுப்பு மூட்டியாச்சு. அங்கே பொங்குது.
எத்தனை அடுப்பு வச்சுக்கொண்டே இதை பார்க்குறேன்னு தெரியாது.
ம் சரி ஓகே
ஆ சரி விடுங்க. தண்ணி நிற்கிது, காயட்டும், சூடு வரட்டும்.
ஓகே. சூடு வர இல்லைண்ணா, சூடு என்ன அப்புறம் பார்ப்போம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்ணெய் விட்டாச்சு. தேங்காய் எண்ணெய்.
இந்த விட்டால் தான் கொலஸ்ட்ரால் வரும்.
ம் அரைவாசி இந்த வருத்தத்துக்கு இந்த எண்ணெய் தான் காரணம் போல.
தேங்காய் எண்ணெய் விட்டு கிடக்கு, தேங்காய் எண்ணெய் விட்டுருக்குறோம்.
ம் சரி, இப்போ எண்ணெய் விட்டாச்சு, கொதிக்கட்டும். என்ன
ஓஜி மஞ்சு வா, பழகு வா. இறைச்சி கறி எப்படி காய்ச்சறான்ட்டு வேறு கடுகு போடணும் முதல்ல.
ஆ எல்லாருக்கும் பழகுங்க, பழகி போட்டு.
பழகி போட்டு நான் காலுக்கு கால் மேலே போட்டு கொண்டு இருக்க வேணும்.
ம்
இந்தா போடும், வெடிக்குங்க வேணாம். ஆ என்ன கொதிக்கல,
எண்ணெய் கொதிக்கவில்லை. எண்ணெய் கொதிக்காமையே போடுறது.
அப்படி பழகக்கூடாது தங்கச்சி. நாங்கள் அடுத்த பெருஞ்சீரம் போடணும், பிள்ளைங்க போடணும், கையில் வச்சுருக்கோம்.
ரைட், பெருஞ்சீரகம் அடுத்தது.
பழகு பழகு எல்லாம் பழகு. நடுக நானே சமைக்கிறேன், பழகு.
அது எந்த அளவுன்னு தெரிஞ்சிருக்கணும் மேடி.
அதான் ஆ சமைக்கிறது சொல்ல சொல்ல செய்யுங்க நல்லது.
நம்ம எண்ணெய் கொதிக்காமே போட்டுருங்க
ஓ கொதிக்கையில் போட்டுட்டாங்க.
நானே போட்டேன், நீங்கள் தானே பிடிக்கணும்.
காணும். ஆஹா,
ம் போடுங்க பெருஞ்சீரத்தை.
ஆ
இந்தாங்க போடுங்க வெங்காயம்.
பறக்குது, அதான் பிரச்சனை. வெங்காயம்,
அது பறக்காது, போடுங்க போடுங்க. புள்ளி சொல்ல சொல்ல போடுங்க.
உள்ளி, வேப்பிலை, வேப்பிலை கருவேப்பிலை,
ராய் நாங்கள் தாளியுங்க.
ஆ தாளிங்கோ. இந்த இப்போ வச்சு நான் சமையல் என்னம்மா?
பாப்போம் எப்படி சமைக்கிறாங்க.
என்ன
இது என்னக்கா?
என்ன சட்டிக்கு மேலே ஆறுங்க.
சரி, அப்போ சாப்பிட இல்லாத போல.
வடி வடி வடிவ தாளிக்கணும், வடிவ தாளிக்கணும். கீழே
ஓகே, இது வதங்கட்டும். வதங்கின அப்புறம் நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம் என்னம்மா.
கீழே விழுத்தக்கூட கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு காட்டும்.
ஓகே, அப்போ அடுத்ததாக இறைச்சி கறி. இறைச்சி போட போகிறோம். எல்லாம் பெரிய பெரிய சைஸாக இருக்கு என்னம்மா.
ம் ஆக்களும் பெருக்கத்தா துண்டும் பெருக்கத்தா.
அந்த இந்த இந்த ஜிம்முக்கு போகிற ஆட்கள் சாப்பிடுவாங்க அப்படி இருக்குது அந்த அவங்க போய்.
அதான் நாங்கள் ஜிம்மு தானே போகிறோம், தெரியல எங்களோட உடம்ப பார்க்க.
ஓ ம்
சட்டியை கிட்ட தூக்கி கொண்டா பிடிச்சி போடணும். ம் அப்படியே ஓட்டுங்க வா. கட்டிக்காரு
ரைட்.
பிரட்டுங்க பாப்போம். அடியில் கொடுத்து பிரட்டணும். அந்த வெங்காயம் மேலே வரணும்.
ஆமாம், பார்க்க எப்படி வழியாக இருக்கா?
அவட்டு கொட்டி போடாத.
அடிச்சு கொட்டுவேன்.
வடிவா வடிவா பிரட்டுங்க.
தாடி
நாங்கள் அம்மா பிரட்டி போட்டுக்கிட்டோம். அதே நுண்ட மாட்டாங்க, அதை சட்டியோட விட்டுக்கிறா கோவிச்சு கொண்டு போய்.
அது இல்லை, வீடியோ எடுக்க ஃபோனையும் பார்க்கணும், அதுக்கு சட்டியையும் பார்க்கணும்டா என்ன இது?
என்ன ஆன நிறைய
ஆ
என்ன உடைச்சா கொஞ்சம் அவ்வளோ விட்டுட்டேன்.
கொஞ்சம் கூட்டிட்டாக்குமே அண்ணன்.
ஓ விட அப்படி நான் கையில கலங்கட்டும் ஆகியட்டும்.
சரி,
ஓ
நல்லா பெரிய பெரிய சைஸாக இருக்கு நம்ம. ஓகே, வதங்கட்டும், நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம்.
வெட்டி வெட்டி வெட்டி
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வதங்கிட்டுது. இப்போ அடுத்த கட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தூள் போடணுமே நம்ம.
பால் விடும்.
பால் விடணுமா? சரி, பால் விடணுமா?
முதப்பால் ஒரு கொஞ்சம் விடுவோம்.
ரைட், பால் விட்டாச்சு.
செகண்டு பால் விடுவோம்.
ஆ ஆ ரெண்டாவது பால் என்ன?
செகண்டு பால். நாங்கள் இருந்துட்டு சில நேரம் இங்கிலீஷில் கதைப்போம், நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும்.
ம்
உப்பு போட்டது இறைச்சிக்கு போட்டால் தான் சும்மா போட்டு பார்க்கணும். என்ன கூடினா கொஞ்சம் மிஞ்சும் ஏதோ மஞ்சளங்க போட்டேன், அதை என்ன தாளிச்சதடா.
ரைட், ஓகே. மஞ்சள் போட்டது என்ன? அப்போ அப்படியா? ரைட், உப்பு போட்டாச்சு.
உப்பு போட்டுட்டோம். அடுத்தா தூள் போட போகிறோம்.
அம்மா
தூளோ?
ஆ
அவ்வளோத்தையும் கூட புரியும்.
ரைட், தூள் போட்டாச்சு.
ரைட், கொஞ்சமாக விரட்டுங்க.
என்ன எப்படி பிரச்சனை என்னண்டு?
எனக்கு தெரியாது.
கொஞ்சம் அடுப்பு உசாராக்குங்க. ஜன்னலை திறந்து விட்டாலும் தெரியாது.
ரைட், ஆ மஞ்சள் போடாத மஞ்சள் ஆகுது நம்ம எண்ணெய் கூடின அப்படி அப்படி இருக்கும் அப்படியே.
ம்
ஓகே, எல்லாம் முடித்தாச்சு.
இப்போ என்ன பிரச்சனைண்டா, இந்த இறைச்சி கறிக்கு உருளைக்கிழங்கு போடையில.
ம் ஆ என்ன பெம்மைன்னு சொன்னால் இறைச்சி கறிக்கு உருளைக்கிழங்கு போடவில்லை. ஏன்னு சொன்னால் இறைச்சி கூட்டிகிட்டு நம்ம அப்படி தானே?
ஓ நான் தனியாக சாப்பிடணும்னு ஒரு ஆசை.
ம் அப்போ இறைச்சி கறி தனியாக மட்டும் இப்போ போட்டிருக்கிறோம். ஸோ நாங்கள் தொடர்ந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு.
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா வதங்கிட்டுது. ஸோ இந்த பருவத்திலேயே நாங்கள் இப்போ இறக்க போகிறோம். இறக்கிட்டு நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னம்மா போடணும்?
இறைச்சி சரக்கு.
இறைச்சி சரக்கு தூள். என்ன இறைச்சி சரக்கு தூள் போடாட்டி அப்புறம் இறைச்சி காய்ச்சிட்டு வேஸ்ட். என்ன வாசம் இருக்காது, ஒன்றும் இருக்காது.
வாசம் இருக்கு. உருளைக்கிழங்கு போட்டிருந்தா களி கொஞ்சம் கறி கொஞ்சம் பெருத்த கறியாக வந்திருக்கு.
உருளைக்கிழங்கு போட்டிருந்தா அந்த சட்டி நம்பி இருக்குமே. ரைட், புளி போட்டாச்சு.
சரி, நெடுக உருளைக்கிழங்கு போடுறது தானே. கரண்டி அங்கே இறைச்சி கரண்டி.
புளி போட்டாச்சு.
தேசிக்காய் ஒன்று போடுவா.
70 உண்டு மரம் ஒன்று வைக்கத்தான் போகணுமா?
ஓ
இந்த கறியை பார்க்கவே சட்டப்படி இருக்கு.
ஓ மேடம், இந்த வீடியோலாம் நல்லா கிடக்கு.
ஓகே, இப்போ நாங்கள்
யார் இந்த உருளைக்கிழங்கு போட்டால் அவிஞ்சிருக்க மாட்டுது.
சாப்பிடுவோம் என்ன? சரி, நாங்கள் தொடர்ந்து அவிஞ்சா பிறகு பார்ப்போம்.
என்ன
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து சாப்பாடு வந்து ரெடி ஆகிட்டுது. என்ன எடுத்துக்கொண்டிருக்கிறோம் இப்போ சாப்பாடு பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைச்சி கறி, சோறு, மற்ற பருப்பு, இது மூணு தான். சின்ன சாப்பாடாக இருந்தாலும் வந்துட்டு திருப்தியாக ஒரு சாப்பாடு ஒன்று சாப்பிட போகிறோம். ஸோ இப்போ வந்து எல்லாருக்கும் போட்டிருக்கு. இப்போ நாங்கள் எல்லோரும் வந்து சேர்ந்து சாப்பிட போகிறோம். ஓகே ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சாப்பாடுலாம் ரெடி ஆகிட்டுது. இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் 3 பேர் வந்துட்டு இருந்து சாப்பிட போகிறோம்.
இறைச்சி
ஸோ அதுவும் இறைச்சி கறியோட. ஸோ நாங்கள் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்கிறோமே நம்ம. ரைட், சாப்பிட தொடங்குங்கள்.
எல்லாம் எலும்பு தான் போட்டுக்கூடாது.
இந்த போட்டிக்கு இருக்கிற மாதிரி கிடையாது எல்லாம் சாப்பிடு. இறைச்சி கறி காய்க்குதா? இது சொல்லுது இறைச்சி கறி
நானும் இல்லை ஆச்சு.
இந்த மாதிரி இருக்கும். இன்னும் கொஞ்சம்
புளி ஊடிட்டோம் நாங்கள், புளியே தான்.
ஓகே.
தானே தானே போட்டுவிடுவேன். அதை போட்டு
வேலை கூட்டினா போட்டால் சவுண்டு இருக்காது. ஃபேன் சவுண்ட் பண்ணால் லைட்டு. ஓகே, கொஞ்சம் உப்பு வாங்க. கொஞ்சம்
போது உப்பு போட. ம்
இல்லை.
புளியால் விட்டார். புளியும்
பருப்புக்கு தான்.
ஓகே, என்ன தனி காய்ச்சி கொஞ்சம் பெரிய துண்டாக இருந்தது பார்த்தீங்கன்னா சின்ன துண்டாக இருக்குது. ஓகே, கண்ணாடி புற இறைச்சி காய்ச்சிரோம் நம்ம அப்படியே
அதனால அப்புறம் வீடியோ பண்ணுறோம்.
கண்ணாடி புற வீடியோக்கு வாரம், கண்ணாடி புற இறைச்சிக்கு வீடியோக்கு வாரம். என்னம்மா அப்படிதானே?
முதல் நாள் வரைக்கும் சரி தொடர்ச்சியோட வருவோம். உங்களெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்ல உண்மையான முடியாது. ஆனால் நல்லா இருக்கு.
சீரியஸாக ஏற்கனவே சமைக்க கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டு பார்த்துட்டேன். அப்படிங்கிற தரமாக தான் இருந்தது இறைச்சி கறியுமே.
இந்த பொம்பளை பிள்ளை காய்ச்சினாங்க. ஆமாம்.
ஆ.
இன்றைக்கு மேக்கிங் ஆகாதானே? பொம்பளை பிள்ளை காய்ச்சினது ஆம்பளை பிள்ளை எடுத்து கொடுத்தோம்.
ம் ம்
இனி அடுத்தடுத்த வீடியோவில் ஆளை சமைக்க விடணும். என்னம்மா
அவள் செய்வா செய்வான. நான் வாயை பிளாஸ்டர் ஓட்டி போட்டு
ரச்சி கறியுமே சடப்படி இருக்கு. கொஞ்சம் குழம்பு கொஞ்சம் வதக்கி போட்டு என்ன வதக்கி கொஞ்சம் குறைவாக எடுத்துக்கலாம். ஒன்று இறைச்சி மட்டும் தனியாக வந்துடும். உருளைக்கிழங்கு போட்டால் தான் அது அந்த நல்ல ஒரு இதாக இருக்கும். இதாக இருக்கும்
பிரட்டலாம்.
ரெட்டையில் வரும். நீங்கள் கொஞ்சம் மெதுவாக சாப்பிடுங்கள்.
உப்பா இருக்கு.
நீதானே சமைச்சேன்.
இறைச்சி.
உப்போ புளியோ
என்ன பிரச்சனைன்னு சொன்னால் சமைச்சால் தான் வடிவாக சாப்பிடணுமே நம்ம.
கொஞ்சம் நீ கறி வச்சுடியா தான் நான் சாப்பிடலாம் கிடையாது எனக்கு.
அப்படி நல்லா இருக்கு நம்ம.
ஆ இறச்சின்னா இந்த மாதிரி சாப்பிடுவேன். பொறுமையா இருக்கு.
ஓகே,
டேய் எலும்பை நான் கடிச்சு சாப்பிடுவேன்.
ஃபைனலாக நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்கிறோம். ஏன்னு சொன்னால் கண்ணே நம்ம சாப்பிட எடுக்கிறோம். என்னம்மா இந்த மாதிரி நாங்கள் போட்டு சாப்பிடுவோம், பிறகு நாவல் விட்டுருமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக காட்டியா. அதனால நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்ள போகிறோம். 2 வருஷமாக அந்த மாதிரி இருக்குது. கண்ணால் இப்படி சாப்பிட்றது ஏன் நம்ம அப்படி ஒரு ஃபீல் ஆகுது. அதோட வேர்த்து கொண்டு இப்போ நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 2:30 ஆகி கொண்டிருக்கு. மப்பு கட்டி அப்படியே ஒரு மந்த நிலைமையாக இருக்குது வெதர் வந்து. ஸோ இந்த வீடியோ முடிச்சுக்கொண்டு இன்னொரு நல்ல வீடியோ சந்திப்போம். நம்ம இன்னொரு நல்ல வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது VJ DILAXS.
மீண்டும் தொடருவோம். என்னடா வீடியோ எடுக்கிறோம் கண்ணை பார்க்க வேணாம்.